ஏய், என்ன டேய், என்னடா ஏன் பய பயமல்ல பையா இல்லை, கையில் கையில்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், தொகுதி மறு சீரமைப்புக்கு எதிரான இரண்டு தீர்மானங்கள் சட்டசபையில் நிறைவேறின. மாநில உரிமைகளை பறிக்கும் செயல் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. தொகுதி மறு சீரமைப்பை கைவிட வேண்டும் என்று ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராகவும் சட்டசபையில் இரண்டு தனி தீர்மானத்தை கொண்டு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசிய போது எடுத்த படம். ஒரே நாடு ஒரே பூமி ஒரே மக்கள் ஒரே ஜாதி, எல்லாம் பொதுவாக இருந்துட்டா திருடுறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம தலைவர் பாடுவார். ஆமாங்க, எல்லாம் பொதுவாக இருந்துட்டா ஏங்க திருட போகிறாங்க? வெயிட் அண்ட் சி, பார்க்கலாம். எல்லாமே காத்திருத்தல் தான் அந்த காதலை வந்து ஒழுப்படுத்தும். காதலித்து கொண்டே இருக்கணும். கல்யாணம் பண்ணிட்டா கொஞ்சம் சிக்காது. கொய்தோ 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 கொய்தோ. அபுதாபியில் பிரமாண்ட இந்து கோவில். உலக அரசு உச்சி மாநாடு இந்து கோவில் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். புதிய அத்தியாயம். ஆஸ்பத்திரிக்கு இடம் காவடி எடுத்து வந்தனர். சவால்கள் அதிகரிப்பு. புர்ஜ் கலீஃபாவில் இந்திய தேசிய கொடி. அபுதாபி இந்து கோவில் திறப்பு விழாவுக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடியை கோவில் நிர்வாகிகள் தன் தலைவர் பிரம்ம விகாரி சுவாமி தலைமையில் வரவேற்ற போது எடுத்த படம். அபுதாபியில் திறக்கப்பட்ட இந்து கோவிலில் உள்ள சுவாமி சிலைகளுக்கும் பிரதமர் மோடி மலர் தூவி மரியாதை செலுத்திய காட்சி. பிரதமர் மோடி துபாய் சென்றதை ஒட்டிய அங்குள்ள உலகின் உயரமான புர்ஜ் கலீஃபா கட்டிடத்தில் இந்திய தேசிய கொடி ஒளிர விட்டப்ப காட்சி. வீட்டு மனைகளை வரன்முறைப்படுத்த இறுதி வாய்ப்பு. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அவகாசம்.
தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது, அனுமதியற்ற மற்றும் வரன் முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனை பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனை பிரிவுகளை வரன் முறைப்படுத்த விண்ணப்பிக்க வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் W W dot Tamil Nadu layout registration dot in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பம் பதிவு செய்யலாம். இந்த இறுதி வாய்ப்பினை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது. சீக்கிரமா சீக்கிரமா இதெல்லாம் நீ பண்ணலன்னு வச்சுக்கோ, இருபத்தி ஆறில் ஒரு சொந்தமாக ஒரு சென்ட் கூட உனக்கு இருக்காது. அது திருட்டு பசங்க, ஆக்கிரமிப்பு ஆளர்களே. பெங்களூர் ரூபாய் பதினொன்னரை கோடி சொத்து வரி பாக்கி. ரஜினி பட தயாரிப்பாளர் வணிக வளாகத்துக்கு சீல், மாநகராட்சியின் நடவடிக்கை. பெங்களூருவை சேர்ந்த திரைப்பட தயாரிப்பாளர் ராக்லைன் வெங்கடேஷ் கன்னடம் மட்டுமின்றி பல பிற மொழி படங்களையும் தயாரித்து உள்ளார். இவர் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த லிங்கா படத்தை தயாரித்து இருந்தார். பெங்களூரு டி தாசரஹள்ளி அருகே பிரசாத் நகரில் ராக்லைன் வெங்கடேஷுக்கு சொந்தமான வணிக வளாகம் உள்ளது. இந்த வளாகத்தில் தியேட்டர் ஒன்று உள்ளது. இந்த நிலையில் கடந்த காலம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டு வரை அவரது இந்த வணிக வளாகம் ரூபாய் பதினொன்றரை கோடி சொத்து வரி செலுத்தாமல் பாக்கி வைத்து உள்ளது. இது தொடர்பாக பெங்களூரு மாநகராட்சி சார்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் பல முறை நோட்டீசுகள் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் சொத்து வரி செலுத்தப்படவில்லை. இதுவரை ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது கோவில்களில் கும்பாபிஷேகம். சட்டசபையில் அமைச்சர் சேகர் பாபு தகவல். ஓகே, ஆமாம், ஒரு கோயிலுக்கு ஒரு ஆயிரத்துலேருந்து ஒரு ஒரு லட்சம் பிச்சைக்காரன் வச்சுக்கோமே, ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது ஒரு லட்சம் வச்சுக்கோமா, ஒரு கோயிலுக்கு ஒரு லட்சம் பிச்சைக்காரன். ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது லட்சம் பிச்சைக்காரர்கள் இந்த வாசல் அப்படியே உட்காந்துருந்தானே அமைச்சர் அவர்களே. அந்த பிச்சைக்காரர்களுக்கு அந்த சாமி ஏதாவது ஆகாரம் கொடுத்துச்சேன்? கொடுக்கும் கொடுக்கும், வைத்தி காத்திருக்கணும்ல. பரவாயில்ல, இந்த உப்பு விற்கிறவன், தேங்காய் விற்கிறவன், அப்புறம் யார் கற்பூரம் விற்கிறவன் எல்லாம் போச்சுக்கிறாள். ஆமாம், எல்லாம் பாருங்கள் தலைகீழாகுது. இதெல்லாம் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. பிச்சை எடுப்பதும் தப்பு, கொடுப்பதும் தப்பு, லஞ்சம் வாங்குவதும் தப்பு, கொடுப்பதும் தப்பு, எல்லாமே இங்கே தப்பு தப்பு தான். வெற்றி துரைசாமி மறைவு, சைதை துரைசாமிக்கு ரஜினிகாந்த் ஆறுதல்.
நானும் தலை வணங்குகிறேன். நான் வெற்றி துரைசாமி அவர்களின் ரசிகன். ஆமாம், பயங்கரமான ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். நானும் ஃபோட்டோகிராஃபர் தான். லட்சக்கணக்கான ஃபோட்டோ எடுத்திருக்கேன், ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இன்னும் என் கம்ப்யூட்டரில் இருக்குது. நாலஞ்சு ஹார்ட் டிஸ்க் ஃபுல்லாக வச்சுருக்கேன். பட் என் கேமரா என்றைக்குமே இந்த பொண்ணுங்க பெட்டன் இல்லாததுலாம் எடுத்தது கிடையாது, எடுக்காது. இறந்து போன பறவைகள், ஆமாம், வைல்ட் லைஃப், நீர்வீழ்ச்சி, இயற்கையை மட்டுமே எடுத்திருக்கிறது. அப்படி மிகச்சிறந்த அற்புதமான ஒரு அழகன், ரசிகன், கலைகன். அப்படிப்பட்ட ஒரு நல்லவனை இயற்கை எடுத்துக்கொண்டது. திருட்டு ராஸ்கல்ஸ். ஒரு நல்லவனுக்கே, ஒரு நல்லவருக்கே இந்த கதினா திருட்டு பசங்களுக்கு என்ன ஆகும் பார்த்து கொள்ளுங்கள். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. சென்னை சட்டசபையில் இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றம். ஒன்றுக்கு அதிமுக ஆதரவு, மற்றொன்றுக்கு மௌனம். அவைக்கு வராத காங்கிரஸ் உறுப்பினர் விஜயதரணி. வீட்டு வரி அல்ல சொத்து வரி சட்ட மசோதா தாக்கல். ஜெயலலிதா பங்களாவை நிர்வகிக்கும் அறக்கட்டளை சட்டம் ரத்து. கவர்னர் உரை அல்ல சபாநாயகர் உரை, காங்கிரஸ் உறுப்பினர் செல்வ பெருந்தகை கருத்து. சட்டசபையில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கை மாற்றம். எடப்பாடி பழனிசாமி அருகே இருந்தவர் இரண்டாவது வரிசைக்கு சென்றார். சட்டசபைக்கு வந்த மாணவர்கள். சென்னை தலைமை செயலகத்தில் நடந்து வரும் சட்டசபை நிகழ்வுகளை கவனிக்க வந்த பூந்தமல்லி அரசு பார்வையற்றோர் பள்ளி மாணவர்களை படத்தில் காணலாம். பயிர் காப்பீடு செய்யாததால் விவசாயிகளுக்கு பாதிப்பு. தேர்தல் வாக்குறுதியில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றவில்லை எடப்பாடி பழனிசாமி கடு தாக்கு. மாநில உரிமைகளை ஜனநாயகத்தை காக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீர்மானங்கள் கொண்டு வந்திருப்பது மகிழ்ச்சி, துரைமுருகன் பேச்சு. திருச்சியை தலைநகரமாக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அமைச்சர் துரைமுருகன். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான தீர்மானம் தேவையற்றது, ப ஜனதா கருத்து. சண்டிகார், பிப்ரவரி பதினைந்து. பஞ்சாப் ஹரியானா எல்லையில் விவசாயிகள் மீது இரண்டாவது நாளாக கண்ணீர் புகை குண்டு வீச்சு. இன்று ரயில் மறியல் போராட்டம் நடத்த முடிவு. பஞ்சாப் ஹரியானா எல்லையில் நேற்று இரண்டாவது நாளாக விவசாயிகளை நோக்கி கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்ட போது எடுத்த படம்.
விவசாயிகளுடன் மத்திய அரசு இன்று பேச்சுவார்த்தை. புதுடெல்லி விளைபொருள்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் அளிக்காமல் மோடி அரசு தவிர்ப்பது ஏன்? காங்கிரஸ் கேள்வி. உத்திரமேரூர் உத்திரமேரூர் ஒன்றியம் மூணு கோவில்களின் உண்டியலை உடைத்து திருட்டு. வாலாஜாபாத் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் வளர்ச்சி திட்ட பணிகளை கலெக்டர் ஆய்வு. வாலாஜாபாத் பள்ளிகள் நூலகங்களுக்கு புத்தகங்கள் வழங்கிட ரூபாய் ஒரு லட்சம் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் வழங்கினார். கூடுவாஞ்சேரி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. மாமல்லபுரம் மாமல்லபுரத்தில் கடை எரிந்து நாசம். படப்பை புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிக்க சிறப்பு முகாம். சென்னையில் புறப்பட்ட போது விமானி அவசர கால கதவை பயணி திறந்ததால் பரபரப்பு. மாமல்லபுரம் காதலர் தினத்தை ஒட்டி மாமல்லபுரத்தில் காதல் ஜோடிகள் குவிந்தனர். காதலர் தின கொண்டாட்டத்தில் மாமல்லபுரத்தில் திரண்ட காதல் ஜோடிகள். மதுராந்தகம் பால்குட ஊர்வலம். உத்திரமேரூர் உத்திரமேரூர் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து ஐம்பத்தி நாலு பவுன் நகை கொள்ளை. வண்டலூர் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பெண் ஊழியர் மயங்கி விழுந்து சாவு. சுகுணா. மறைமலை நகர் நரகா நகராட்சிக்கு சொத்து வரி செலுத்தாத மூணு தொழிற்சாலைகளுக்கு சீல். திருக்கழுக்குன்றம் கரியச்சேரி ஊராட்சியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் திறப்பு. செங்கல்பட்டு லஞ்சம் வாங்கிய வழக்கில் வருவாய் ஆய்வாளருக்கு இரண்டு ஆண்டு ஜெயில் செங்கல்பட்டு கோர்ட் தீர்ப்பு. பெரம்பூர் வியாசர்பாடியில் போலீஸ் என கூறி ஏமாற்றி வாலிபர்களிடம் ரூபாய் பத்து லட்சம் வழிப்பறி. ஒரகடம் வேன் மோதி வாலிபர் பலி. பிரதேஷ்.
கும்மிடிப்பூண்டி மோட்டார் சைக்கிள் விபத்தில் மேம்பாலத்திலிருந்து கீழே விழுந்த கல்லூரி மாணவர்கள் மூணு பேர் படுகாயம். சென்னை மூணு நாட்கள் மின்சார ரயில் சேவையில் மாற்றம். சென்னை சென்ட்ரல் டு அரக்கோணம் வழித்தடத்தில். ஏழுகிணறு சென்னை ஸ்டான்லி கல்லூரி விடுதி அறையில் மருத்துவக் கல்லூரி மாணவர் மர்ம சாவு, போலீசார் விசாரணை. பட்டரவாக்கம் ரயில் நிலையத்தில் பரபரப்பு. பட்டரவாக்கம் ரயில் நிலையத்தில் மாணவர்கள் கல் வீச்சு சம்பவத்தில் ஈடுபடும் காட்சியை படத்தில் காணலாம். கல்லூரி மாணவர்கள் கற்கள் பாட்டில் வீசி மோதல், பயணிகள் அலறல். பெற்றுக்கொள்ளே, நான் தான் அடிக்கடி சொல்கிறேன், புரியுதுங்களா? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்கிறது. நீங்கள் பண்ண பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம். பெற்றவர்கள் பெற்றோர்கள் செய்கின்ற பாவங்கள் பிள்ளைகளை சேரும். உங்கள் பிள்ளைங்க பாருங்கள், இதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். ஓசி பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் ஆசைப்பட்டு நாட்டை வித்துட்டீங்க, பாவம் பண்ணிட்டீங்க. உங்கள் பிள்ளைங்க இன்றைக்கி ரோட்டில் செத்துக்கின்னு இருக்குது. தயவு செஞ்சு திருந்துங்க. உங்கள் கண் எதிரில் உனக்கு கொல்லி வைக்க வேண்டியதுக்கு நீ கொல்லி வச்சுன்னுக்கிற அந்த அளவுக்கு பாவம் பண்ணியிருக்கிற. திருந்து, கொஞ்சமாவது திருந்து. அல்லா சானி பெத்தன்னா என்பவர் ஆந்திர கவிதை பிதாமகர் என்று அழைக்கப்பட்டார். அரபியர்கள் ராஜபுத்திரர்களால் அடிக்கடி தாக்கப்பட்டனர். சென்னையில் மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்திய இசை முறையில் அனிபாட்கா மற்றும் நிபாட்கா ஆகிய இரண்டு அம்சங்கள் உள்ளன. நவீன கலையின் தந்தை என பாப்லோ பிகாசோ அழைக்கப்படுகிறார். பழமை வாய்ந்த கால்பந்தாட்ட போட்டியாக சேலஞ்ச் கப் கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவில் ஜிம்னாஸ்டிக் குழுமம் நிறுவப்பட்டது. சிந்தோ மதத்தின் உயர்ந்த கடவுளாக ஆரிய கடவுள் மதிக்கப்படுகிறார். சாக்ரடீஸ் சொல்வதை முன்பின் என்னது சொல்வதை முன்பின் முரண்பாடு இல்லாமல் சொல்லுங்கள். ஒரு விஷயத்தை சொல்கிறோன்னா அதில் முன் பின்னு இருக்கக்கூடாது, முரண்பாடு இருக்கக்கூடாது. சொல்லணும், சொன்னதை மாற்றிக்கொள்ள நினைப்பது தவறு இல்லை. ஒரு விஷயத்தை சொல்கிறோமா அதை மாற்றிக்கொள்வதில் வந்து ஒன்றும் பெரிய தவறுகள் இல்லை. ஆனால் அதில் ஏமாற்று இருப்பதே தவறு ஆகும். ஆமாம், அதில் ஏமாற்று வச்சு அதில் நயக வஞ்சம் வச்சு அதை வச்சு ஆளலாம் பிழைக்கலாம் நினைப்பது தவறு, ரைட்டா? அப்புறம் கேட்பது காதின் குறிக்கோள். ஆனால் அது கேட்கும் திறனை இழந்து விட்டால் தன் குறிக்கோளையே அது இழந்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். கேட்குறது காதுடைய குறிக்கோள். அப்படி காது கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது கேட்கும் திறன் அது இழந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது குறிக்கோள் ஒரு குறிக்கோள் அது கிடையாது. அது என்னத்துக்கு, அது வேஸ்ட்டு தான். ஆமாம், தன் குறிக்கோளை அது இழந்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும்.
சாக்ரட்டிஸ். ம் நீதி என்பது ஆன்மாவின் சிறப்பு, அநீதி என்பது ஆன்மாவின் குறை. ஆமாம், நீதி இல்லாத எதுக்கு ஆன்மா இல்லையா? நீதி என்பது ஆன்மாவின் சிறப்பு, அநீதி என்பது ஆன்மாவின் குறை. இன்னைக்கு அநீதி தானே வாழ்ந்துகிட்ருக்கு, நீதி யாருக்கிட்டயா இருக்கா? அப்போது நீதி இல்லாத ஆன்மா எதற்கு? அது குறை அல்லவா? அடுத்து நீதி இகழப்படுகிற போது அங்கே இருந்தும் நீதிக்கு பரிந்து பேச கை தூக்கவில்லை என்றால் அது தெய்வத்தை அவ மதிப்பதற்கு ஒப்பாகும். ஒரு இடத்துல நீதி தவறி போச்சு, கெட்டது நடக்குது, அதை தட்டி கேட்கல அப்படின்னா நீ தெய்வத்துக்கு துரோகம் செய்கிறாய் என்று பொருள். ஆமாம், நீதி இழக்கப்படுகிற போது அங்கே இருந்தும் நீதிக்கு பயந்து பேச கை தூக்கவில்லை என்றால் அது தெய்வத்தை பழிப்பதற்கு அவமதிப்பதற்கு சமம். சாக்ரடீஸ். வணிகன் வர்த்தகத்தை கவனிக்க வேண்டும். அதை அடுத்து வேறு வேலைகளில் ஈடுபட்டால் வியாபாரம் அவனுக்காக காத்து கொண்டிருக்காது. ஆமாம், தேவையில்லாமல் போய் எதை என்ன எடுத்துங்களேன். ஆமாம், நான் பாருங்கள், என்னை நான் மாற்றிக்கொள்வதே இல்லை. ஆமாம், நான் எப்போவுமே சரி, ஆமாம், ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, பேச வேண்டியது, சொல்ல வேண்டியது, கருத்து சொல்ல வேண்டியது என் வேலை சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள், எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஆமாம், நம்ம ஒன்றும் தெரியாதவர்கள் உலகத்தில் தான் கோடி கோடியாக பேர் இருக்காங்களே. ஆமாம், வணிகன் வர்த்தகத்தை கவனிக்க வேண்டும். அதை அடுத்து வேறு வேலைகளில் ஈடுபட்டால் வியாபாரம் அவனுக்காக காத்து கொண்டிருக்காது. நான் சொல்கிறது நிறுத்த முடியாது, நான் சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன். ரைட்டா? பொழுதுபோக்காக மட்டும் ஒரு விளையாட்டை தொடங்கிய எவனும் அவ்விளையாட்டில் தேர்ந்தவனாக முடியாது. பொழுதுபோக்காக ஒரு விளையாட்டு, விளையாட்டில் ஜெயிக்கணும்னா அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேவா? சாக்ரடீஸ். ம் எழுச்சி மிக்க ஒருவரை வெல்வது எவருக்கும் அரிதான காரியம். எப்படி? எழுச்சி மிக்க ம் எழுச்சி மிக்க ஒருவரை வெல்வது எவருக்கும் அரியதான காரியம். ஆமாம், எழுச்சி மிக்கவன், நியாயம் மிக்கவன், நேர்மை மிக்கவன், உண்மை மிக்கவன், தெளிவான சிந்தனை, குழப்பம் இல்லாத மனது, அவனை ஜெயிப்பது என்பது ரொம்ப அரிதான ஒரு காரியம். எழுச்சி உள்ளவர்களிடமே துணிவு துணைக்கு வருகிறது. ஆமாம், கோழைக்கிட்ட துணிவு இருக்காது. எழுச்சி சிறப்பு. நம்ம ஒரு துணிச்சலானவன் யார்? எழுச்சி உற்றவர்களிடமே துணிவு துணைக்கு வருகிறது. எல்லாருக்கும் வந்து துணிவு வராது. எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் திருடு தெரியும், அது தெரியும், இது தெரியும், தப்பிக்க தெரியும், ஒளி தெரியும், துணிவு வராது. அது யாருக்கு இருக்கும்? எழுச்சி உள்ளவர்களிடம் துணிவு துணைக்கு வருகிறது. துணிவும் அறிவும் மிக்க உள்ளம் வெளி உலக பாதிப்பினால் கலக்கமும் குழப்பமும் அடைவதில்லை. அதாவது துணிவும் அறிவும் மிக்க உள்ளம் வெளி உலக பாதிப்பினால் கலக்கமும் குழப்பமும் அடைவது இல்லை.
சாக்ரடீஸ். ஆ ம் புராண புராண கதைகளை தீய முறையில் சொல்லுகிற கவிஞர்கள் நமக்கு தேவையில்லை. அதுபோன்றே பொய்யான செய்திகளை கூறி குழந்தைகளை அச்சுறுத்தும் தாய்களும் நமக்கு தேவையில்லை. நல்லா பாருங்கள், புராண கதைகளை சொல்லி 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 சேரன் சோழன் அவன் இவன் சொல்லி சொல்லுகிற கவிஞர்கள் நமக்கு தேவையில்லை. அதே போன்ற பொய்யான செய்திகளை கூறி குழந்தைகளை அச்சுறுத்தும் தாய்களும் நமக்கு தேவையில்லை. தனக்கு நேரக்கூடிய துன்பத்தை மனிதன் சமநிலையோடு பொறுத்து கொள்கிறவனே மனிதருள் சிறந்தவன். எனது தனக்கு நேரக்கூடிய துன்பத்தை மனதின் சமநிலையோடு பொறுத்து கொள்கிறவனே மனிதருள் சிறந்தவன். அப்படின்னா என்ன? கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ் எல்லாத்தையும் சமநிலையுடன் அணுகுபவன். ரைட்டா? தனக்கு ஏறக்கூடிய துன்பம் என்பதே அவனிடம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சமநிலையுடன் அவன் யோசிக்க வேண்டும், அவ்வளவுதான்.